கொடுத்து கொண்டிருக்கும் கந்தனுடைய அருள் சக்தியால் கிடைக்கப்படுகின்ற ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் தோறும் உங்களுக்கு 9 வகையான அபிஷேகங்கள் பல பல சூட்சங்களாக சொல்லி எப்பொழுதும் இடைவிடாத காலத்தில் வருவதையெல்லாம் கொடுத்து இடையூறு இல்லாமல் காப்பவரே ஈசனின் மகன். தகுந்தது ஒன்று பெற்று வளர்கின்ற சக்தியால் எழுதுகின்ற வழி அது ஏணியாக நிற்கின்ற உமது துவக்கம். மலர் போன்று வந்தது மாணிக்கமாக மின்னியது. அதில் எடுத்த காரியத்தில் முதல் துவக்கமாக அறிந்த முருகப்பெருமானுடைய சக்தி வருவதையெல்லாம் உங்களுடைய அருள் திருப்பார்வையால் பல காலங்களில் கந்தனுடைய சக்தி ஒளியாக நிற்கின்ற பொழுது எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி விடை தந்தார் வேலன். எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி விடை தந்தார் வேலன். எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி விடை தந்தார் வேலன் என்பதை நீங்கள் பல சூட்சங்களாக எங்களுக்கு அறிவிக்கவே திருநாமங்கள் திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய கருணையால் வலம் வந்து காக்கும் பொருளாக கந்தனுடைய சக்தி ஒவ்வொருவருக்கும் கிடைக்கவே உங்களை கைவணங்கி காலத்திற்கும் நாங்கள் சரணாகதி அடைய வேண்டும். இதில் மாறுதல்கள் என்னவென்று கேட்டு மாறுபவைகள் அனைத்தும் கொடுத்து, இதில் மாறுபவை என்னவென்று கிடைத்து மாறுபவை அனைத்தும் கொடுத்து வேத முழங்குகின்ற சக்தியாக ஒளியாக வீற்றிருக்கின்ற உங்களுடைய காட்சி. இதில் துவக்கம் முதல் கண்டறிகின்ற உண்மை காலத்துக்கும் கேட்கின்ற குரல், கண்டறிகின்ற உண்மை காலத்துக்கும் கேட்கின்ற குரல் பெருமானுடைய சக்தியால் மட்டுமே முடியும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாய். எதையெல்லாம் மனமுருகி கேட்கிறோமோ அதை தடையில்லாமல் கொடுக்கும் உங்களுடைய ஒவ்வொரு விழியிலிருந்து காண்பிக்கக்கூடிய சக்தி ஒளியாக வந்து நிரம்பி வழிந்திட வேண்டும். ஒளியாக வந்து நிரம்பி வழிந்திட வேண்டும். பல புள்ளிகள் வைத்து அதில் இருக்கின்ற காரணத்தை கோடாக அமைத்து அந்த கோட்டில் இருக்கின்ற சுவையை தேன் சுவையாக நீங்கள் அனுபவிக்கும் தேன் அபிஷேகத்திலே உங்களை மகிழ்விக்கும் பொழுது மகத்துவத்தையும் உள்நின்று மனசையும் நிலைநிறுத்தி காக்கும் கடவுளாக நீங்கள் எங்களை காக்க வந்த சண்முகப் பெருமானே, எக்குறைகள் இருந்தாலும் அதை அகற்றி வருகின்ற எழுத்துக்கள் அனைத்துமே உயிர் மெய் எழுத்துக்களாக மாற்றி உயிர் மெய் எழுத்துக்கள் இருக்கின்ற பொருளாகவும் விளக்கமாகவும் தந்து ஒரு சிற்று என்பதை உற்று பார்க்க வைத்து சிறகு என்பதை அமைத்து அந்த சிறகுக்குள் இருக்கின்ற அசரியை கொடுத்து அந்த அசரிக்குள் இருக்கின்ற ஆசையை அடக்கி அந்த ஆசைக்குள் இருக்கின்றதை தாகத்தை நீக்கி அந்த தாகத்துக்குள் நீக்கின்றதை ஒவ்வொரு பரம்பொருளாக கொடுக்கும் பரமசிவ பார்வதியின் மகனே, நெற்றிக்கண்ணில் பிறந்தவரே, உனது திருக்கோல காட்சிகள் எண்ணற்றவை, எண்ணிலடங்காதவை. இதில் ஒரு சாரலாக வந்தாய், சாட்சியாக தூதுவிட்டாய். இந்த சாரல் என்பது உலகிற்கு, சாட்சி என்பது பிறருக்கு. பிறருக்கு உலகிற்கு சாரல், பிறருக்கு சாட்சி. இந்த சாட்சிக்கெல்லாம் நீங்கள் நிற்கின்ற நெய்ய பசு நெய் அபிஷேகத்திலே நீங்கள் காட்சி கொடுத்து இதில் ஏராளமான தாராளமான உச்சம் வரை எட்டி பார்க்கும் உனது அருள் பெருகி வழிந்திடட்டும். இந்த வாசனை உலகெங்கும் பரப்பிடட்டும். உலகம் என்பதை உற்று பார்ப்பது நீரல்லவா? மனிதனுடைய மனதை எட்டி பார்ப்பது பக்தி அல்லவா? பக்தியை எட்டி பார்ப்பனுடன் நீ அருளிக்கும் ஒவ்வொரு சொல்லுனுடைய வேதமும் மலர்களால் தூவப்பட்டு அச்சு முத்துக்களாக கோர்க்கப்பட்டு வார்த்தைக்கு இணைக்கப்பட்டு ஈர்ப்புகளாக கொடுக்கப்பட்டு ஈசனின் மகனுடைய மெல்லின நடனம், ஈசனின் மகனுடைய மெல்லின நடனம் அவருக்கு அவரே நடனத்தை ஏற்பாடு செய்து அந்த மெல்லின நடனத்திலே வருவது, கொடுப்பது, நிலை நிறுத்துவது, தாகத்தை இல்லாமல் காப்பது. மெல்லின நடை என்பது அதில் இருக்கின்ற சக்தி. அந்த மெல்லின நடனத்திலே நீங்கள் பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே, மெல்லின நடனத்திலே, பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே உங்களை குளிர வைக்கும் பொழுது எங்களுக்கு சுமையை இறக்குவாய், சுகத்தை தருவாய் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். பயமில்லாத வாழ்க்கை, பிடித்தமானது நடக்க, பிடிக்காதவை வெளியேற, எல்லா காரணத்திற்கும் இருக்கின்ற உயிர் சொல்லாக எழுந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டாம் என்று திருவிளையாடல் நடத்தியது உமது பேரருள் இல்லையா? இதில் கண்டு கொண்டு இருப்பதனுடைய பலன் கண்களுக்கே நிற்கிறது. அந்த கண்களுக்குள் நிற்கின்ற அவகாசத்தை கண் விழித்து மூடும் பொழுது அதில் இருக்கின்ற சுகத்தை எல்லாம் கொடுத்து, கண் விழித்து மூடும்போது அதில் உள்ள சுகத்தை எல்லாம் கொடுத்து, மனது எப்பொழுதும் கேட்கின்றவற்றையெல்லாம் கொடுக்கும் என்கிறதை மறக்க வேண்டும். மனது கேட்கின்றவற்றையெல்லாம் கொடுக்கும் என்பதை மறக்க வேண்டும். ஆனால் முருகன் நினைத்தால் எதையும் கொடுப்பார் என்கின்ற மனநிலையை ஏற்படுத்திக் கொண்டே செல்ல வேண்டும். அதில் பல சூட்சமங்கள் கொட்டி முழங்குகின்றன, கோபுரமாக துள்ளி வருகிறது. விழித்து பார்த்தால் எழுந்து நிற்பாய், விழித்து பார்த்தாய் எழுந்து நிற்பாய், மனமுருகி பணிந்து கேட்டால் பாவ புண்ணியத்தை நீக்குவாய். மனமுருகி பணிந்து கேட்டாய் பாவ புண்ணியத்தை நீக்குவாய். இதில் ஒவ்வொரு சொற்களுக்கும் இருக்கின்ற அடைக்கலத்தை பெற்று அடையாளத்தை காண்பித்து எங்கு சென்றாலும் உனது சக்தியினுடைய வடிவமாக காண்பிப்பதுதான் வெற்றியும் நிகழ்வுகளும் நிகழ்ச்சிகளும் ஆதாரமும் ஆதாயமும் துள்ளி வருகின்ற ஒளி கொடுக்கின்ற காட்சி.
ஏகத்துக்கு மாற்றம் தருவேன் என்னிடத்தில் வந்தாய் என்றாய். ஏகத்துக்கு மாற்றம் தருவேன் என்னிடத்தில் வந்தாய் என்றான். இதில் பல பல அர்த்தங்கள். குன்றின்மேல் நிற்பவர் எண்ணம் மனமுருகி கேட்டோம் என்று சொன்னால் அவருக்கு பிடித்த பால் அபிஷேகத்திலே மனம் குளிர நம்மளை எல்லாம் காத்தருவார். அதில் கெடிகார முல்லை ஒன்று சுழல்வது போன்று நம்மளுடைய மனது சுழன்று கொண்டே இருக்க, அதில் இருக்கின்ற பகமையெல்லாம் விரட்டி புதுமையெல்லாம் காண்பித்து புத்துணர்ச்சியெல்லாம் தந்து ஏகத்துக்கும் வழிவகுத்து கொடுக்கும் அந்த பாலபிஷேகத்தினுடைய அர்த்தங்கள் புதிதாக தோன்றி வளமையாக வந்து எல்லோருடைய சிக்கலையும் நீக்கும் சிங்கார வேலனாக காட்சி வந்து கொடுத்து, வெண்மைக்கில் இருக்கின்ற சக்தி, பாலினில் இருக்கின்ற சக்தி, உணர்வுபூர்வமாக அறிகின்ற ஒரு வெற்றியினுடைய தேடலை கொடுத்து அந்த தேடுதலுக்குள் இருக்கின்ற அமைப்புக்கும் அலங்காரத்துக்கும் வழிவகுத்து இந்த மெல்லின நடனத்திலே துள்ளி வரும் தும்பிக்கையின் தம்பியே எதற்கும் குறையில்லாமல் காத்து எச்செயலுக்கும் துணிந்து புனிதமான அந்த பால் அபிஷேகத்திலே எங்களுக்கெல்லாம் புண்ணியத்தை கொடையா வேலையா. இன்று கார்த்திகை திருநாள் அன்று செவ்வாய்க்கிழமையை அமைத்து இதில் ஓடுகின்றதையெல்லாம் நிலைநிறுத்தி ஓட வருவதையெல்லாம் தந்து ஓடுகின்றதையெல்லாம் நிலைநிறுத்தி ஓடுவதையெல்லாம் தந்து வருமானத்தை உருவாக்கி ஆதாயத்தை கொடுத்து ஆதாயத்துக்கு என்று ஒரு அர்த்தமுள்ள செயலாக வீரமாக செயல்படவே இன்று செவ்வாய் கார்த்திகை அன்று உனக்கு அபிஷேகம். ஓடி வரும் நட்சத்திரமும் உனது ஆற்றல் பேச்சை கேட்கும். ஓடி வரும் நட்சத்திரமும் உனது ஆற்றல் பேச்சை கேட்கும். அபூர்வத்தை தொடங்கும், ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். ஓடி வரும் நட்சத்திரமும் உனது பேச்சை கேட்கும், அபூர்வத்தை காண்பிக்கும். ஒரு சில சூட்சமங்களை சொல்லி விடை தெரியாதவனுக்கு விடையை தெரிய வைப்பார்.
விடை தெரியாதவனுக்கு விடையை தெரிய வைப்பாய். புரியாதவனுக்கு புரிய வைக்க முடியாது. தெளிவு பண்ண முடியாதவனுக்கு தெளிவு பண்ண முடியாது. புரிந்தவர் என்ன பண்ணுவார் என்று சொன்னால் பணிந்து சொல்வார். தெளிவு பெற வேண்டும் என்று சொன்னால் உனது பாராயணத்தை எல்லாம் பார்ப்பார், படிப்பார். செயல் வீரம் எப்படி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் செயலுக்கும் சக்திக்கும் இருக்கின்ற தொடர்பை உற்று பார்ப்பதற்கென்று உமது அருள் பெருகி தந்திரமாக நிற்கின்ற தாகத்தை நீக்கின்ற இளநீர் அபிஷேகத்திலே இளங்குமாரராக வந்து அந்த மெல்லின நடனத்திலே கார்த்திகை செவ்வாய் அன்று உங்களை குளிர்விக்கும் பொழுது எனது உள்ளம் உங்களை எப்பொழுதும் நாடியே வந்து கொண்டிருக்கும். அந்த உள்ளத்துக்குள் இருக்கின்ற பல பல சூட்சமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நாடகம் என்பது ஒரு புது செயல். அந்த நாடகத்தில் கற்றுக்கொள்ளும் பொழுது அதில் நடனமாகவும் மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தில் யார் ஒருவன் எதை கேட்டு லட்சியமாக கேட்கின்றானோ அதை நடத்தி கொடுப்பது சந்தன அபிஷேகத்தில் நீங்கள் மலர்ந்த முத்துக்களாக வந்து முத்துக்களுக்கும் எழுத்துக்களுக்கும் இருக்கின்ற வடிவத்தை உச்சத்தில் தருவேன். முத்துக்களுக்கும் எழுத்துக்களுக்கும் இருக்கின்ற வடிவத்தை உச்சத்தில் தருவேன். முத்துக்களுக்கும் எழுத்துக்களுக்கும் இருக்கின்ற வடிவத்தை உச்சத்தில் தருவேன் என்கின்ற சந்தன அபிஷேகத்திலே, மணக்கும் சந்தன அபிஷேகத்திலே குளுமையாக இருந்து காட்சிகள் அனைத்து கொடுக்கும் முத்துக்குமாரரே, முத்தமிழ் செல்வனே, தமிழ் முதற் கடவுளே, எங்கும் ஒளி தருவார், எதிலும் குறையில்லாமல் காப்பார். இந்த வெல்லும் சக்தியும் வெற்றியினுடைய ஆற்றலையும், வெல்லும் சக்தியும் வெற்றியினுடைய ஆற்றலையும் கொடுத்து மகத்துவத்தை அறிய வைத்து மங்களகரமான உமது அபிஷேகங்கள் அனைத்துக்குமே இன்று நாங்கள் எல்லாம் கொடுப்பனை பெற்றிருக்கின்றோம். ஏனென்றால் கார்த்திகை தினம் செவ்வாய்க்கிழமை 239வது வாரம், 249வது வாரம் 19வது கட்டளைதாரர் என்பதை உயிரோட்டமாக தந்தாய், உள் நினைவுகளாக வைத்தாய்.
49.
ஆதாரமாக மின்னினாய், அர்த்தமுள்ளதை சொல்லிக் கொடுத்தாய். எதற்கும் தயங்க வேண்டாம், எதுவானாலும் இனிதாக நடத்தி எப்பொழுதும் கொடுக்கின்ற காட்சி கந்தனுடைய வெற்றி காட்சியாக அமர்ந்து வேலும் மயில் காட்சியை கொடுத்து கந்தன் கருணையிலே வீற்றிருக்கும் கந்தபெருமானுடைய ஆசி இங்கு வந்து ஒவ்வொருவருக்கும் கிடைக்கவே ஓடோடி வந்து உமது திருவடியே வணங்கவே வெற்றி கொடுத்து வேலன் என்பதை அறிய வைத்து புகழ்ந்து பாடி புகழாரம் சுட்டி புகழாரத்துக்குள் இருக்கின்ற செயல் சக்தியாக ஒளியாக வந்து வீற்றிருக்கும் எம்பெருமானே முருகக் கடவுளே, உமது அபிஷேகத்திலே கண்டு மகிழ்கின்ற சக்தி திருநீர் அபிஷேகத்திலே மங்களகரமாக வந்து உமது ஆசியை பெற்று ஒவ்வொருவரும் தேடலை எல்லாம் கொடுத்து நன்மைக்கு உண்டான காலத்தை வகுத்து உமது அருள் பெருகி வந்து கொண்டே இருக்கட்டும். வருவதையெல்லாம் கொடுத்து நிலைநிற்கின்ற மங்களகரமான உமது அருள் மங்கள வாத்தியத்தோடு உங்களை மகிழ்வித்து காலத்துக்கும் கந்தனுடைய திருவடியே வணங்கி ஏகத்துக்கும் நீங்கள் நின்று ஒவ்வொரு செயல் காற்றுக்கும் வந்து இந்த கிருத்திகை திருநாளை இன்று அளித்த தெய்வீக சக்தியாக வந்த திருக்குமாரரே, ஆறுபடை குமாரரே, சண்முக பெருமானே, உமது திருவடிகளுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள் முருகையா. வெற்றிகளோடு மங்கள வாத்தியங்கள் இசைக்க.
Valarum murugan arul. மாறுபவை என்னவென்று கேட்டு மாறுதல் அனைத்தும் கொடுத்து ஒளியாக எழுப்பினாய், வழியாக வந்தாய். குரல் எழுப்பி கொடுப்பேன், குறையில்லாமல் காப்பேன்.
ஏக்கம் மாறியது, வினைகள் அகன்றது. ஒளியாக வந்து நிரம்பி வழிந்திட வேண்டும். சுமையை இறக்குவாய், சுகத்தை தருவாய். விழித்து பார்த்தால் எழுந்து நிற்பாய். மனம் உருகி பணிந்து கேட்டால் பாவ புண்ணியத்தை தீர்ப்பாய். ஏகத்துக்கும் மாற்றம் தருவேன் என்னிடத்தில் வந்தாய் என்றால். ஓடுகின்றதை எல்லாம் நிலைநிறுத்தி ஓடுவதை எல்லாம் கொடுத்து விடை தெரியாதவனுக்கு விடை தெரிய வைப்பாய். கஷ்டம் எல்லாம் நீங்கும், இஷ்டப்பட்டது எல்லாம் கிடைக்கும். கார்த்திகை திருநாள் அன்று வேண்டினால். சக்தியும் நீயே, தவமும் நீயே. வேதங்கள் எல்லாம் புகுத்தி நன்மைகள் எல்லாம் நடத்தி உகந்ததை நடத்தி உண்மையை சொல்ல வைக்கின்ற காலம். முத்துக்களுக்கு எழுத்துக்களுக்கு இருக்கின்ற உச்சத்தை எழுத்தில் தருவேன். வெல்லும் சக்தியும் வெற்றியின் ஆற்றலும். வேலும் மயிலும் துள்ளி விளையாட துள்ளி விளையாடும் இடத்தில் ஒளி புகுந்திட. திருவடியில் இருக்கின்ற அமுத முத்து. காலத்துக்கும் இன்பம் கொடுப்பேன், கால காலத்துக்கும் காப்பேன். எளிதாக கிடைக்கும் என்னை நம்பிய.
இவர் சொன்ன திருநாமங்கள் அனைத்துமே சண்முக கடவுளுக்கு ஒவ்வொரு அபிஷேகம் செய்த பொழுது அவர் அருளால் கொடுக்கப்பட்ட திருநாம சொற்கள். இந்த திருநாம சொற்களால் கிடைக்க இருப்பது வளரப் பெறுவது, கிடைக்க இருப்பது வளரப் பெறுவது எல்லாம் நடைபெறும், எப்பொழுதும் துணை காக்கும். எல்லாம் நடைபெறும், எப்பொழுதும் துணை காக்கும். சரவணபவம்.